ரோஜா செடி பூக்கவே மாட்டுது, ஆனால் பெருசாக வளர்ந்துட்டே போகுது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. ரோஜா செடி பூக்காமல் இருப்பதற்கு காரணம் இருக்குது. அது என்னன்னா சரியான உரம். ரோஜா செடிகள் பூக்க போதுமான உரம் வந்து தேவை. அது என்னன்னா சில வீட்டில் உள்ள பொருட்கள் பயன்பாட்டிற்கு பிறகு அது வேஸ்ட்டாக தான் போகுது. அதை நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தலாமே. அது என்னன்னா வெந்தய பொடி, டீ தூள், காய்ந்த இலை உரம், இந்த மாதிரியான இயற்கை உரங்கள் ரோஜா செடிக்கு நல்லது. வெந்தய பொடி மற்றும் டீ தூள் கலவை. ஒரு கப் வெந்தயத்தை அரைச்சி ஒரு பாக்கெட் டீ தூள் கூட வந்து கலந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் செடிக்கு உரம் கொடுப்பதற்கு முன்னாடி மண்ணை கிளறி ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியை மட்டும் சேர்த்து மீண்டும் மண்ணை கிளறி வழக்கம் போல் தண்ணி ஊற்றி விட்டுடலாம். அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த செடியை வந்து பாருங்க, நல்லா கொத்து கொத்தா மொட்டு வச்சிருக்கோம். உரம் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை போட்டால் போதும். அதுக்கப்புறம் இந்த வழக்கம் போல் இந்த நார்மல் வாட்டரே வந்து நம்ம ஊற்றி விட்டுடலாம். போதுமான சூரிய ஒளி ரோஜா செடிக்கு நிறைய ரோஜா செடி வந்து நிறைய பூ வைக்கணும் அப்படின்னா போதுமான சூரிய ஒளி வந்து கிடைக்கணும். சரியான மண். ரோஜா செடிகள் நன்கு வளர நல்ல வடிகால் வசதியுடன் மண் தேவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. டாடா பாய்.